பாகுபதம் எதுவும் இல்லாமல் குக்கரில் அதிரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கணுங்க. மிச்சம் இருக்க மா அரிசியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சலிக்கல, அப்படியே தான் போடுதேன். நல்லா மையாக அரைச்சிட்டேன். அதிரசத்துக்கு கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பொத்தி அமுக்கி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு காயாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கேங்க. இதை கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. குக்கரில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பாகு வந்து நல்லா காஞ்சிரும். கம்பி பதம் எதுவுமே தேவையில்ல. அப்படியே போட்டு நம்ம மாவு போட்டு கிண்டினோம்னா சூப்பராக இருக்குங்க. எள்ளும் ஏலக்காய் பொடியும் போட்டிருக்கேன். போட்டு நம்ம மாவு போட்டு கிண்டினோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மூணு நாள் வச்சுருந்து நம்ம சுட்டு எடுக்கணும். இப்போ நல்லா கிண்டி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு கிண்டி வச்சுக்கோங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் நம்ம அப்படியே வைக்க முடியாது. வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சோம்னா சூப்பராக கிடைக்குங்க. மேலே காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம எடுத்து மாவு செட்டாகி வந்துருச்சு. இப்போ தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. கையில் தட்டியும் எடுக்கலாம், வாழை இலையில தட்டி எடுக்கலாம், அந்த மாதிரி பாயில் பேப்பரில் தட்டியும் எடுக்கலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. சூப்பராக கிடைக்குங்க. இப்போ கையிலையும் தட்டி எடுத்தாச்சு, பாயில் பேப்பர்லேயும் தட்டி எடுத்தாச்சு, வாழை இலையிலையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடனேக்கு உடனே அப்படியே தட்டி போட்டுறணுங்க. இதே மாதிரி குக்கரில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வந்துருச்சு, பார்த்து தீபாவளிக்கு பண்ணி சாப்பிடுங்கங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க அதிரசம் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பாய்.